அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா, செவ்வாய் ராகு சேர்க்கை நல்லதா அப்படின்னா நல்லதல்ல. செவ்வாய் ராகு சேர்க்கை நல்லதல்ல. செவ்வாய்க்கு 7இல் ராகு, ராகுக்கு 7இல் செவ்வாய். இது வந்து என்ன சொன்னா பிரச்சனையை கொடுக்கும். பிரச்சனையை கண்டிப்பா. செவ்வாய் என்று சொன்னால் கோபம், டென்ஷன், பிடிவாதம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அதோட ராகு என்று சொல்லக்கூடிய ஒரு காற்று கிரகம். ராகு என்பது ஒரு காற்று கிரகம். அந்த காற்று கிரகத்தோடு வந்து இவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா சேர்ந்தாலோ பார்த்தாலோ, செவ்வாய்க்கு 1 5 9 9 வந்து என்ன சொல்லலாம்னா ராகு இருந்தாலோ அது என்ன செய்யும்னா பெரிய கலவரத்தை தூண்டி விட்டுரும். செவ்வாய் ராகு சேர்க்கை வந்து என்பது என்ன சொல்லலாம்னா பெரிய கலவரம் அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப இந்த செவ்வாய் என்ன ஆதிபத்தியமுடைய இடத்திற்கு இருக்கிறாரோ அவரோடு ராகு சம்பந்தப்படும் போது என்ன செய்யும்னா அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு பெரிய போர்க்களத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். பெரிய போர்க்களத்தை கண்டிப்பா உண்டு பண்ணிட்டு இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்து கிடையாது. செவ்வாயோடு ராகு சேர்ந்தால் செவ்வாய் என்று சொல்லக்கூடியது மங்களக்காரன். அப்ப குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு பிரச்சனை, இளைய சகோதர உறவுகளில் வந்து பிரச்சனை, இதெல்லாம் நடக்கும். இது களத்திரக்காரகன செவ்வாய் ஏழுக்குடையவனாக வந்துவிட்டு அவனோடு ராகு சேர்ந்தால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரிவு, பிரச்சனைகள், தன்மைகள் வந்துடும். செவ்வாய் பத்துக்குடையவனாக வந்து அந்த பத்துக்குடையவனோடு ராகு சேர்ந்திருந்தால் அப்ப வந்து என்ன சொன்னானா அதில் வந்து என்ன சொன்னானா அதிகமான ஒரு ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடியது, அதாவது கொடுத்து கெடுத்து விடுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து அது வந்து உருவாக்கிடும். அப்ப இந்த செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது ஒரு பாதகமான ஒரு தன்மையை வந்து மனிதனுக்கு இன்று வரை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. அதை மனிதன் வந்து எப்படி சரி செய்வது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அவனால் கண்டுபிடிக்க முடியும். அப்ப இந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்கு வந்து என்ன சொன்னா ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா அப்படின்னா வந்து என்ன சொன்னா, ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு செங்கல், நல்லா அழகான செங்கல் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்க வீட்டோடைய காம்பவுண்டு சுவருக்குள்ள, உங்க வீட்டோடைய காம்பவுண்டு சுவருக்குள்ள அந்த செங்கலை வந்து இப்படி செங்குத்தா வச்சிருங்க. வச்சுட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா, டெய்லி குளிச்சு முடிச்ச உடனே என்ன சொன்னா, அந்த செங்கலுக்கு போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா சந்தனம் குங்குமம் வச்சிரும். சந்தனம் குங்குமம் வச்சு என்ன சார் டெய்லி அதை பார்த்துட்டு போங்க. இந்த செவ்வாய் ராகு சேர்க்கைக்கு உண்டான தோஷம் வந்து குறைந்து கொண்டே வரும். செவ்வாய் ராகுக்கு உண்டான தோஷங்கள் வந்து குறைந்து கொண்டே வரும். இல்லைன்னா வந்து இது ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வந்து பிரச்சனை தன்மைகளை வந்து என்ன சொன்னான்னா கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப ஒரு கிரகத்தோடு இந்த செவ்வாயோடு ராகு சேர்வது என்பது என்ன சொன்னான்னா அது ஒரு பிரச்சனை, அது ஒரு வெடி விபத்து கணக்கா வந்து என்ன சொன்னா பெரிய பிரச்சனையா வந்து கொடுத்துரும். அப்ப வெடி விபத்து கோரத்தன்மைகளை வந்து கொடுத்து நம்மளை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சிறைவாசம் வரைக்கும் போக வைத்து விடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப இந்த மாதிரி அமைப்புள்ளவர்கள் இன்னொரு வழிபாடு செய்யலாம். என்ன வழிபாடு செய்யலாம்னா சாய்பாபா வழிபாடு செய்யலாம். சாய்பாபாவுடைய வழிபாடு கண்டிப்பாக செய்யலாம். சாய்பாபாவுடைய வழிபாடு பண்ண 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 இந்த செவ்வாய் ராகு சேர்க்கையுடைய தோஷங்கள், செவ்வாயுடைய ராகு பார்வையுடைய தோஷங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த செவ்வாய் ராகுவுடைய சேர்க்கையுடைய தோஷத்தை குறைப்பதற்கு நம்ம நரசிம்ம மூர்த்தி, நரசிம்மர் வழிபாடை வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய்க்கிழமை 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 மாலை 6 மணிக்கு மேலாக 6:40க்குள்ளாக ஒரு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு, 2 நெய் தீபங்களை பொறித்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீர்ந்து, பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்கும், கண்டிப்பாக உருவாக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது ஒரு பெரிய வந்து என்ன சொன்னோம் போராட்ட களத்தை உருவாக்கி விடும். அது இருக்கின்ற இடத்தை பெறுது. லக்கணத்தில் இருந்தால், 2ஆம் இடத்தில் இருந்தால், 3ஆம் இடத்தில் இருந்தால் இதெல்லாம் வந்து காரத்துவத்துக்கு தக்கன வந்து அதோடைய செயல்பாடுகள் வந்து மாறும். ஒரே ரேஷியோவில் இருக்காது. காரத்துவத்துக்கு தகுந்தபடி அதை வந்து மாற்றி கொடுக்கும். ஒரே ஒரு செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது வந்து ஒரு பொதுவான கருத்தாக சொல்ல முடியாது. லக்கணத்தில் செவ்வாய் ராகுன்னா டென்ஷன் ஆக்கி விட்டுரும். 2ஆம் இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உயர கொண்டு போய் கீழே கொண்டாந்து விட்டுரும். 3ஆம் இடத்துல இருந்தாலும் என்ன சொல்றான்னா சகோதர உறவுகளிடம் வந்து பிரச்சனையை கொடுத்துரும்.
அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து 3ஆம் இடத்துல சிந்தனையால் கெட வைத்து விடும். 4ஆம் இடத்தில் இருந்தால் என்ன சொன்னான்னா வந்து ஆபரேஷன் போன்ற வாகனத்தில் வந்து விபத்துக்களை கொடுத்துரும். 5ஆம் இடத்தில் இருந்தால் புத்திர சோகத்தை கொடுத்து விடும். 6ஆம் இடத்தில் இருந்தால் வந்து செவ்வாய் ராகு இருந்தால் எதிரிகளை துவேஷம் பண்ணி விடலாம். 7ஆம் இடத்தில் இருந்தால் களத்திரத்துக்கு பங்கம். 8ஆம் இடத்தில் இருந்தால் ஆயுளுக்கு வந்து தோஷம். 9ஆம் இடத்தில் இருந்தால் என்ன சொன்னாலும் கோவில், குலதெய்வம் கோவில், இல்லை நம்ம போற இடங்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த செவ்வாய் ராகு 9ஆம் இடம் என்பது பூர்வீகம், சாரி 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஏதாவது ஒரு மாட்டிக்கொண்டு அதில் அவப்பெயரை வாங்கி வச்சு. 10ஆம் இடத்தில் வந்து செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்தால் என்ன சொன்னா தொழிலில் வந்து பெரிய மகா பெரிய யோகத்தை கொடுத்து கீழே விழுத்தாட்டி விடும். 11ஆம் இடத்தில் இருந்தால் என்ன சொன்னா எவ்வளவு பெரிய சேமிப்பு இருந்தாலும் அதை என்ன சொன்னான்னா வந்து பெரிதாக கொண்டு போய் கீழே விழுத்தாட்டி விடும். 12ஆம் இடத்தில் இருந்தால் என்ன சொன்னான்னா தீராத காம இச்சையை கொடுத்து வந்து என்ன சொன்னா அதில் நம்மளை வந்து கஷ்டப்படுத்தி வந்து தீராத நோய்களை கொடுத்துரும். அப்ப இது எல்லாம் உண்மையான 100% உண்மைதான், அதுல எந்த வித மாற்றம்லாம் கிடையாது. செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது சேரக்கூடாத ஒரு சேர்க்கை தான். அந்த சேரக்கூடாத சேர்க்கையை வந்து 3 விதங்களில் நாம் குறைத்து கொள்ளலாம். ஒன்று, நரசிம்மமூர்த்தியை வந்து செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 6:40க்குள் வந்து செவரளி மாலை போட்டு 2 நெய்தீபம் போட்டு வழிபட்டால் குறையும். அதற்கடுத்து வீட்டில் வந்து என்ன சொல்ல, உங்கள் காம்பவுண்டு சுவருக்குள்ள ஒரு செங்கலை வைங்க. நல்லா செங்கலாக பார்த்து வச்சு என்ன சொன்னான்னா வந்து டெய்லி செவ்வாய்க்கிழமை டெய்லி வைக்க முடியலன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த செங்கலை லேசாக வந்து தண்ணி ஊற்றி வந்து என்ன சொன்னால் நீட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு, இல்லைன்னா ஈரத்துணியை வச்சு தொடச்சிட்டு அந்த செங்கலுக்கு வந்து சந்தன குங்குமம் வைத்தீர்கள் என்று சொன்னால் அதில் இருக்கிற தாக்கம் குறைந்து அதனால் நன்மைகள் ஏற்படும். இது ஒரு விதம். ரெண்டாவது, சாய்பாபாவை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து வந்து என்ன சொன்னா, அவர் சாய்பாபா என்று சொல்லக்கூடிய அந்நிய மதத்தை சேர்ந்தவர். ராகு என்று சொல்லக்கூடியது அந்நிய மதத்தை. இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை வந்து என்ன சொல்றான்னா அந்நிய மத தொடர்புகளையும், ரெண்டா அந்நிய மத தொடர்புகளை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். விடோவுடைய சம்பந்தத்தை கண்டிப்பாக கொடுக்கும். செவ்வாய் என்பது விடோன்னு தான் சொல்லியிருக்கான் சாஸ்திரத்துல வந்து. விடோனா வந்து இளம் வயது விதவை. இந்த இளம் வயது விதவை வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் வந்து புணர்வதற்கு உண்டான ஒரு தோஷத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்து விடும். அப்பங்கும்போது என்ன சொல்றான்னா வந்து சரி, இது அப்ப ஆணுக்கு இப்படி சொல்லிட்டேன், பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு கல்யாணம் ஆகி மனைவியை இழந்த நபரோடு அவர் திரும்ப கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு சம்பந்தத்தை எல்லாம் இது கொடுத்து விடும். எல்லாரும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஜோதிடத்துல வந்து ஓரளவு என்ன சொன்னா அப்படியே சொல்லிட்டே போயிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய ஜோதிடத்துக்குள்ள வந்து மறைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு. ஆனா நமக்கு எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன் நடக்கிறது என்பது தெரியாது.
ஏன் நடக்கிறது என்பது தெரியாது. ஏன்னா ஏன் நடக்கிறது, இது எந்த கிரகத்தால் நடக்கிறது என்பதை வந்து நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அந்த கிரகத்தால் நடந்து கொண்டே இருக்கிறது. அது வந்து அந்த செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது ஒரு இச்சை, இச்சை என்று சொல்லக்கூடிய, அதாவது என்ன சொன்னா விரிதல். ரொம்ப விரிஞ்சா என்ன நடக்கும்? அகலமா வந்து காலை விரிச்சுக்கிட்டே போனோம்னா என்ன சொன்னா அடியில கிழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குனா அப்ப அதை வந்து ரெஸ்ட்ரிக்டட் பண்ணணும். அதுல இருந்து நம்மளுடைய தாக்கத்தை வந்து வந்து என்ன சொல்லணும், குறைச்சிடணும். அப்ப சில பேருக்கு வந்து என்ன வாக்குல செவ்வாய் இருக்கும், ராகு பார்வையில் இருக்கும். அப்ப என்ன சொன்ன பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன சொன்ன எப்படி என்ன பேசுறோம்னு தெரியாம வந்து பட பட படபடன்னு பேசி வந்து சாதாரணமாக இருந்த ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்கை பிச்சு கொண்டு போய் திரும்ப வந்து தன்னிலை வந்த பிறகு இதுக்காக இவ்வளவு பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு தலைக வந்து வெக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி விடும். நீங்க நினைக்கிறபடி என்ன சொல்றேன்னா, எந்த கிரகமும் என்னை பொறுத்தளவு ராகுவோட சேரக்கூடாது. எந்த கிரகம் சேரக்கூடாது. எந்த கிரகம் சேர்ந்தாலும் என்ன சொன்னா ராகு கெடுத்து விடுவான், உறுதியாக கெடுத்து விடுவான். அது செவ்வாயோடு சேர்ந்தால் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் என்பதற்காக இந்த பதிவு. அதனால நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இதை பரிசித்து பாருங்கள். 3 விதமான வழிபாடு சொல்லியாச்சு. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக என்ன சொன்னால் அதிலிருந்து மீள்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.